வணக்கம் இனிய இதயங்களே, En Vaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது உங்களுக்கெல்லாம் நன்கு பரிச்சயமானவர், நன்கு தெரிந்தவரும் கூட, மருத்துவர் மதுரம் சேகர் அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
கடவுள் வணக்கம் நிகழ்ச்சியில நம்ம ஊர் வைத்தியம் பகுதியில் நான் உங்களை கவனிச்சது உண்டு. நிகழ்ச்சி முடிவில் இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க அப்படின்னு சொல்லி முடிப்பீங்க. மரியன்னையின் மீதான பக்தி வர காரணம் ஏதாவது இருக்குதா?
நிச்சயமாக. எப்படின்னு சொன்னால், டேவிட் ஃபாதரோட அப்பா அம்மா எல்லாரையும் சந்திக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்பா அப்பா சொன்னாங்க, வீட்டுக்கு வாங்க, அவங்க திண்டுக்கல். ஸோ நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து மாதம் மாதம் மதுரைக்கு முகாமுக்காக போவோம். அந்த வே தானே, சரி வரோம் சொன்னோம். அப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம டேவிட் ஃபாதரோட அப்பாவை அங்கே வீட்டில் போய் சந்திக்கிறோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இங்கே பக்கத்தில் வாடிப்பட்டி இருக்குது. ஆமாம் இருக்குப்பா தெரியும். அங்கே நீங்கள் ஆரோக்கிய மாதா கோவிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்களேப்பா, எனக்கு தெரியாது, கவனிச்சதே இல்லை அப்படின்னு சொன்னேன். வருத்தமாகவும் இருந்தது. அப்போ அவங்க சொன்னாங்க, அம்மா நீங்கள் செய்கிற தொழில் மருத்துவம், அதனால நீங்கள் ஆரோக்கிய மாதாவை வழிபட்டுட்டு நீங்கள் போங்க அப்படின்னு அன்பா எங்களுக்கு சொன்னார். உடனே நாங்கள் அன்னைக்கு எங்களுக்கு திருமண நாள், அதனால் நானும் சாரும் போனோம், எங்கள் ஃபேமிலியோடு போனோம். அப்போது வாடிப்பட்டிக்கு போகும்போது எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உள்ளே முதல்ல போயிட்டாங்க. போயிட்டு பார்த்துட்டு கூட வந்துட்டாங்க. நாங்கள் சற்று யோசித்து பார்த்து இங்கே ஃபாதர்ஸ் யாராவது இருப்பாங்க, ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறோம், யாரையும் தெரியாது. அப்போது அங்கே இருக்கிற ஃபாதர்ஸு கிட்ட நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அங்கே ஃபாதர் வாலன்னு போர்டு இருந்தது. அவர் ஃபோனில் பிஸியாக பேசிகிட்டு இருந்தார். எங்களை பார்த்த உடனே அவர் சும்மா கை அசைச்சு அமருக்கன்னு சைகையில் சொன்னார். அப்புறம் நாங்கள் உட்காந்தோம். அப்புறம் அவர் பார்த்துட்டு வாங்க என்ன அப்படின்னு கேட்டார். இல்லை ஃபாதர், நாங்கள் சென்னையிலேருந்து வரோம், இதான் ஃபஸ்ட் டைம் வரோம், உங்ககிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு அன்னையை தரிசிக்கலான்னு வந்திருக்கோம், இன்றைக்கி எங்களுக்கு திருமண நாள் அப்படின்னு சொன்னோம். உடனே அவர் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஆ ஆரோக்கிய மாதாவுக்கு அணிந்திருந்த ஒரு பட்டு சேலையை எங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து ப்ரேயர் வச்சு பிளெஸ்ஸிங்ஸ் பண்ணார். அதுவே எனக்கு ஒரு மிராக்கிளாக இருந்தது. ஏன்னா அப்பா சொன்னார், இது தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்கும், போயிட்டு வாங்கன்னு சொன்னார். இது அன்னை மரியாள் வந்து பிளெஸ்ஸிங்ஸோட தாய் வீட்டில் தான் பொண்ணுக்கு வந்து சேரீ கொடுப்பாங்க. அப்போ இது தாய் அதை உணர வச்சது. அதுக்கப்புறம் அங்கே ஆரோக்கிய மாதா சுரூபம் இருந்தது.
ரொம்ப அழகாக பச்சை பட்டுடுத்தி இருந்தது. பார்க்குறதுக்கே அது சுரூபம் அல்ல, அன்னை மரியாள் நேரடியாக காட்சி கொடுப்பதாக ஒரு ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி தோன்றியது, நடந்தது, கிடைத்தது. அப்போ நாங்கள் சொன்னோம், ஃபாதர் இது சுரூபம் ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொன்னோம். அவர் உடனே யாருக்கோ ஃபோன் செய்து, ஆல்ரெடி ஒரு சுரூபம் சொல்லியிருக்கேன், இன்னொரு சுரூபம் சேர்த்து நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கோங்க, அன்னை முகம் அழகு மாறாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் கிளம்பி வந்துட்டோம். டூ மந்த்ஸ் கழித்து திருப்பி போகும்போது ஃபாதர் இருந்தால் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறோம். அவர் அப்போ கோவாவில் ஏதோ மீட்டிங் அங்கே இருக்கம்மா, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க கேட்டார். இன்னும் டூ மினிட்ஸில் வாடிப்பட்டி கோவிலுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னேன். அப்படியா வந்துட்டு முடிச்சுட்டு அங்கேயே கொஞ்சம் தயவுசெய்து வெயிட் பண்ணுங்க ஒரு டூ மினிட்ஸ் அப்படின்னு சொன்னார். சரின்னு வெயிட் பண்ணோம். பார்த்தா ஒரு மூணு பேர் ஒரு பாக்ஸில் நல்லா சீல் பண்ணி அழகாக ஒரு பெட்டி கொண்டு வந்து காரில் ஃபாதர் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தா அந்த நான் அழகான ஆரோக்கிய மாதா சுரூபம் அதில் எங்களுக்கு அவர் அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், இதுக்கு எவ்வளோ ஃபாதர் நான் பே பண்ணால்? இல்லைம்மா இது உங்களுக்கு அன்பளிப்புன்னு சொன்னார். அப்போது நான் நினைக்கிறேன், மக்கள் வந்து நம்பிக்கை இல்லாமல் கடவுள்கிட்ட சண்டை போடுறாங்க. தான் நினைச்சது நடக்கலை, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, அது நம்பிக்கை இல்லாதது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அன்னை மரியாள் வந்து எங்களை எடுத்து கையில் வச்சு தாளாட்டி பாராட்டி சீராட்டி என்னெல்லாம் கொடுக்கணுமோ கொடுத்துட்ருக்காங்க. இதை நான் வர்ற மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, சிலர் வந்து பேஷண்ட்டு அவங்களோட கஷ்டம் புலம்புவாங்க. நான் சொல்வேன், இது பாருங்க, என்னை வந்து மாதா தாளாட்டி சீராட்டி வச்சுருக்கா, நீங்கள் வந்து நம்பிக்கையாக அவங்கக்கிட்ட உங்கள் குறைகளை ஒப்படைச்சிருங்க. இது வேணும் அது வேணும்லாம் கேட்காதீங்க. சரணாகதி தத்துவம். நீங்கள் அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் நம்பிக்கையோடு வழிபட்டால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக நீங்கி நீங்களும் அந்த ஆனந்தத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறத நான் உணர்ந்ததை சொல்கிறேன்.
நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இனிய இதயங்கள்கிட்ட.
ஆ ம்
mothermary கிட்ட நீங்கள் வேண்டுதல் செஞ்சுருக்கீங்களா?
ம்
நிறைவேறியிருக்கா?
ஆமாம், ஒரே ஒரு விஷயம். இது எப்படின்னா, நான் சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகுது. ஆனால் சென்னையில் வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், சென்னையில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு நூறு இடத்துக்கு நான் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருப்பேன். ஆனால் அது ஒன் ஆர் டூ மந்த்ஸில் எனக்கு ரிட்டர்ன் ஆகிடும். இந்த மாதிரி தான் நூறு முறைக்கு குறையாமல் நடந்திருக்கு. சரி, என்ன இது இப்படி இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதிர்பன் ஃபாதர் இருக்கார் இல்லைங்களா, அப்போ அங்கே குடில் அமைச்சிட்டு இருப்பார். அடடே, நம்ம கூட இப்படி வச்சா குடில் வீடு, ஸோ இது வச்சா நமக்கு கூட வீடு கிடைக்கும் அப்படின்னு என்ன அறியாமல் ஒரு நம்பிக்கை. அப்போ நான் சொன்னேன், ஃபாதர் எனக்கு இதெல்லாம் தெரியாது, என்னென்ன வைக்கணும் எப்படி அமைக்கணும்னு தெரியாது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். நான் கேட்டது தான், ஆனால் ஒரு செலவு இல்லாமல் எனக்கு நம்ம அதிர்பன் ஃபாதர் ஒரு தம்பியை கூட்டிகிட்டு வந்து அந்த குடிலுக்கு வேண்டிய அத்தனையும் எப்படி வைக்கணும் எப்படி அமைக்கணும் சீரியல் செட்டோடு அழகாக எனக்கு அமைத்து கொடுத்தார். அப்போ அந்த தினங்களில் நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன், இந்த மாதிரி உங்களுக்கு குடில் அமைச்சு கொடுத்துருக்கோம், இந்த குடில் தானே நானும் கேட்குறேன் அப்படின்னு நினச்சி நான் பெண்ணேன். ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இத்தனை ஆண்டுகள் நடக்காதது அந்த ஆண்டு எனக்கு ஒரு அழகான வீடு, அதுக்கப்புறம் அழகான இடம், அதுக்கப்புறம் அழகான நிறைய வீடுகள் அதில் கட்டி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இது கண்டிப்பாக மாதாவின் கிருபையால் நான் குடில் அமைத்ததின் விளைவால் எனக்கு நடந்ததாக எனக்கு நம்பிக்கை.
மரியன்னையின் பக்தரா நமது இனிய இதயங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி என்ன?
அதாவது உலக மக்கள் வந்து ரொம்ப பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் அன்னை மரியாதை நம்பி செய்தால் நிச்சயமாக அவங்களுக்கு குறைகள் நீங்கி நிறை கிடைக்கும், நிறைவுகள் கிடைக்கும். ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். அதுதான் இங்கே மக்களுக்கு நம்ம சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம். அதனால் அன்னை மரியாதை நம்ம நம்பிக்கையோட வேண்டிட்டு, நீங்கள் வேண்ட கூட வேண்டாம், நம்பிக்கையாக அன்னை மரியா கிட்ட உங்களை ஒப்படைச்சிடுங்க. அவங்க எல்லாரும் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுப்பாங்க. இதுதான் நான் உணர்ந்தது.
ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களது நேரத்தை ஒதுக்கி மரியன்னை உடனான அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக இனிய இதயங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை செலுத்துகிறோம். இனிய இதயங்களே, En Vaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்தித்தது மருத்துவர் மதுரம் சேகர் அவர்களை சந்தித்தோம். மரியன்னை உடனான பல்வேறு அனுபவங்களை அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொண்டார். அது நமக்கு சிறந்த ஒரு பாடமாகவும் மரியன்னையின் மீதான பக்தி முயற்சியினை அதிகப்படுத்துவதுமாகவே இது அமைந்தது. இனி இதயங்களை மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.